கோவையில் உள்ள மாநகராட்சி பள்ளிகளை நவீன முறையில் தரம் உயர்த்துவது மற்றும் பள்ளிகளுக்கு தேவையான அத்தியாவசிய பணிகள் குறித்த ஆலோசனை கூட்டம் கோவை மாநகராட்சி கல்விக்குழு சார்பாக நடைபெற்றது. கோவை மாநகராட்சி அரசு பள்ளிகளுக்கு நிறைவேற்றப்பட உள்ள புதிய திட்டங்கள் மற்றும் பள்ளிகளின் தர மேம்பாட்டை உயர்த்துவது தொடர்பாக கோவை மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் மாலதி தலைமையில் ஆலோசனை கூட்டம் மாநகராட்சி வளாக அரங்கில் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி பொறியாளர்கள், மண்டல அதிகாரிகள், மாமன்ற உறுப்பினர்கள், கல்வி அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஒரு வார்டுல கூட அந்த மியாவாக்கி ஒரு இடத்துல கூட சைடு இப்ப இல்ல. இந்த ஃபண்ட்ல பண்ணலாம், அந்த ஃபண்ட்ல பண்ணலாம், அவ்வளவு யோசிக்கிறோம். இதுல மிச்சம் பண்ணலாம்னு சொல்லி நூறு வார்டுல மியாவாக்கி போட்டாங்களா இல்லையா? எல்லாம் கடந்து கொடுத்தாங்க. இப்ப எங்க இருக்கு நீங்க கண்டுபிடிக்க முடியாது. அது அது எந்த இடத்துல இருக்குன்னு தெரியாது.
இல்ல, ஒவ்வொரு பகுதியிலுமே சார்
இப்போ வந்து
கேட்கல, கேட்கலையா? நான் பேசுறதே கேட்கல.
மேடம், இப்போ வந்து புள்ளி இன்னும் பத்து பேர் சேர்ந்துருவாங்க. இருபது குழந்தைங்க வந்ததுன்னா இன்னொரு டீச்சர் போட்டு ரெண்டு டீச்சர் போட்டோம்னா அந்த ஸ்கூல் ரெகுலர் ஆயிருங்க. அதுக்கான முயற்சி எடுத்துருக்குறோங்க. ஏரியாக்குள்ள வந்து குழந்தைகளே இல்லை. இந்த பூசாரிபாளையத்துல இருந்தா வந்து அந்த பூசாரிபாளையம் ஏரியா பூராமே வந்து கம்ப்ளீட்டா அவங்க எல்லாம் அது குழந்தைங்க இருபது குழந்தைங்க சேர்ந்ததுன்னா ஆட்டோ வச்சு இது பண்ணோம்னா ஒரு இன்னொரு இருபது குழந்தை சேர்த்தோம்னா நாற்பது குழந்தைங்க வந்து அந்த ஸ்கூலை ரெகுலர் பண்ணிடலாங்க.
இல்ல, ஆட்டோலாம் எதுக்கு கேக்குறீங்க? எதுக்காக?
இல்ல இல்ல, அந்த ஆப்போசிட்ல ஒரு பிரைவேட் ஸ்கூல் நடக்குது
அந்த ஸ்கூலை சேர்த்துருவாங்க.
அப்படிங்கிறதெல்லாம் சொல்றீங்க.